கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். ஓம் சக்தி ஆதிபராசக்தி, ஓம் சக்தி ஆதிபரா, ஓம் சக்தி ஆதிபராசக்தி. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. நான் இப்போது சிறுவாபுரி முருகன் கோயில் கிளம்பிட்டேன். நான் போகிறது 7வது வாரம். ஒரு 10 வாரம் வரணும்னு வேண்டின்னு இருக்கேன். மணி கரெக்டாக 6 ஆகிடுச்சு. டைம் பாருங்கள், கரெக்டாக 6. 7 மணிக்கெல்லாம் 7, 7:15 ஆகிடும் நான் போகிறதுக்கு. இப்போ கொஞ்சம் டிராஃபிக் ஆகிட்டுன்னு நினைக்கிறேன். ஓகே, வாங்க, எங்கள் கூடயே நம்ம கூடயே நீங்கள் கோபுர தரிசனம்லாம் பார்க்கலாம். போகலாம் வாங்க. ஓகே, ஆஸ் யூஷுவல் இந்த டோல்கேட்டுக்கு வந்தாச்சு. இங்கே வந்து ஒரு 5 நிமிஷம் வண்டியை கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க வைப்பேன். அப்படியே ரெஸ்ட் பண்ணலாம் போயிட்டு இங்கேருந்து கிளம்புனா கரெக்டாக இன்னும் ஒரு 20 நிமிஷத்தில் போயிடலாம். அவ்வளோதான். எப்போவுமே இங்கே வர்றது கரெக்டாக ஒரு 6:30க்கெல்லாம் வந்துடும். 6:25 6:30க்கெல்லாம் வந்துடும். இன்றைக்கி வந்து இந்த ரெட்டை ஏரின்னு ஒரு இடம் இருக்குது வரப்போ, அந்த இடத்துல வந்து பிரிட்ஜு கிட்ட தான் டிராஃபிக்கு, ஆக்சிடென்ட் வேறு. ஒரு தண்ணி லாரி ஒரு ஆட்டோ அடிச்சிருக்கு. அது என்னாச்சுன்னு தெரில. ஆட்டோ குப்புற கிடக்குது, ஒரே பிளட்டாக இருந்துச்சு. நைட் நடந்திருக்கும் போல இருக்குது. அதனால் அங்கே கொஞ்சம் டிராஃபிக்காக இருந்துச்சு. அதான் கொஞ்சம் கால் மணி நேரம் லேட் ஆகிடுச்சு. மணி இப்போ கரெக்டாக 6:45. இன்னும் 20-25 நிமிஷத்தில் போயிடலாம். இங்கே எங்கேயும் டிராஃபிக் ஆகாது, போயிடலாம். வாங்க, வார வாரம் போகிறது தான். நீங்களும் பார்த்துன்னு தான் இருக்கீங்க நம்ம சேனல். Thank you. போகலாம் வாங்க. கரெக்டாக இந்த என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். 6 மணிக்கு வீட்டில் கிளம்புனேன். கரெக்டாக மணி இப்போ என்னன்னு பாருங்கள், கரெக்டாக 7. 1 ஹவர் கரெக்டாக வர்றதுக்கு.
ஓகே, கோயிலுக்கு வந்துட்டேன். அப்படியே மெயின் ரோட்டில் போகிறப்போ ரோடு மாதிரி ஒன்று போச்சு என் பின்னாடி பாருங்கள். சரி, உள்ளே நேராக வந்தால் பார்க்கலாம் சொல்லி உள்ளே வந்துட்டேன். உள்ளே போயினே தான் அது பாட்டு போயினே இருக்குது. சரி, ஒரு 10 நிமிஷம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலான்னு வந்தேன். சவுண்டெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு, கேட்டு பாருங்களேன். இந்த பக்கம் வயல், இந்த பக்கம் வயல், நடுவில் ஒரு பெரிய மரம், வேப்ப மரம். ஸோ இந்த மாதிரிலாம் நம்மளால் சென்னையிலலாம் பார்க்க முடியாது, இருக்க முடியாது. இந்த பக்கம் பாருங்கள், கண்ணு கெட்டியது வரைக்கும் வயல் தான். ஒரு வண்டி சத்தம் தானே கேட்குதா? எதுவுமே கிடையாது. சரி, ஒரு 10 நிமிஷம் அமைதியாக உட்காந்து போகலான்ட்டு நின்ட்டேன் நான். வயசு எனக்கு 54 55 வந்துடுது இப்போது. இன்னொரு 5 வருஷம் கழித்து இந்த மாதிரி இடத்துல போயிட்டு ஒரு சின்ன வீடு கட்டிட்டு இருக்கணும்னு ஆசை. அந்த ஆசை நிறைவேறுமா? நம்ம நினச்சதெல்லாம் நிறைவேறுமா? யாருக்கும் நிறைவேறாது இல்லையா? நிறைவேறினா சந்தோஷம். இருக்கிற காலத்துக்குள்ள சந்தோஷமாக இயற்கையோடு ஒன்றி கழிக்கலான்ட்டு தான் பார்க்கலாம். அதெல்லாம் கொடுப்பணும் இல்லையா? 5 வாரம் 6 வாரத்துக்கு முன்னாடி நான் இங்கே வரப்போ இது வந்து வச்சுருந்தாங்க. கொஞ்சம் வளர்ந்துருக்கு. கரெக்டாக பாருங்கள். இப்போ வந்து ஐயா ஒன்று ஒன்று எடுத்துகிட்டு இருக்காரு. பாசிப்பருப்பு. அதை எப்படி எடுக்கிறாங்கன்னு பார்க்கலாம். நான் எடுக்கிறாங்க ஐயா. அதை கம்மி பருப்பு அதில் எங்கே இருக்கும்? அப்படியே கொஞ்சம் கிட்ட வாங்க, கோச்சிக்காதீங்க. நாங்கள்லாம் சென்னையில் இதெல்லாம் பார்த்தது கிடையாது. ஓ, எங்கே காய்?
அது உள்ளே இருக்கும் பயிர், அது உடைக்கணும்.
ஓ, ஓகே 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 ஓகே, தேங்க்ஸ்ப்பா. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதை வந்து இங்கே நடுறப்ப நான் பார்த்தேன். நான் நீங்கள் வரப்போ 7வது வாரம் நான். Thanks ஐயா, நன்றி ஐயா.
ஆ சரி.
இங்கே பாருங்கள் எப்படி எடுத்திருக்காங்க. கரெக்டாக ஒரு ஃபஸ்ட்டு வாரம் வரப்போ குட்டி குட்டி ரொம்ப குட்டியாக இருந்துச்சு. இப்போ வளர்ந்துருக்கு. இப்படியே எடுப்பாங்க போல இருக்குது. ஆச்சரியமாக இல்லை? எங்களுக்கு இது ஆச்சரியம்பா, உங்களுக்கெல்லாம் ஒன்றும் இதுவாக இருக்கும், நேச்சுரலாக இருக்கும். பெரிய விஷயம். இது எடுத்து அந்த காம்பு உடச்சா இது உள்ள வருது. இவ்வளோ ஃபுல்லாக தான் போட்டிருக்காங்க. ஃபுல்லாக தான், இந்த பக்கம் ஃபுல்லாக, அந்த பக்கம் ஃபுல்லாக. சரி போகலாம். ஏரியா ஃபுல்லாக அந்த பச்சை பயிர் இருந்தது இல்லையா, அங்கே பாருங்கள் அறுவடை பண்ணி போட்டிருக்காங்க. அந்த லாஸ்ட்டில் ஃபுல்லாக எல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. குட்டி குட்டி குட்டியாக வளர்ந்து கொஞ்சம் பெருசாக வளர்ந்து இப்போ வந்து அறுவடை பண்ணிட்டு இருக்காங்க. போனால் இவ்வளோ பச்சை இருந்துச்சு, ஞாபகம் இருக்குங்களா? எல்லாம் அறுவடை பண்ணிட்டுருக்காங்க. அந்த அந்த பச்சை பாசி பயிர் தான் அது. பகல்லையே யாருமே இல்லை பாருங்கள், யாருமே இல்லாத இடம், காலியாக இருக்குது. ஃபுல்லாக காலி. ஒரே ஒரு பில்டிங் மட்டும்தான் இங்கே இருக்குது. என்ன தெரியுங்களா இது? கேட்டால் மனசு கஷ்டப்படுவீங்க.
அப்படியே பாருங்கள், ஸ்ரீ சாய்லயா முதியோர் இல்லம். வயசான காலத்தில் நீங்கள் விட்டுட்டு எல்லாம் நிம்மதியாக அமெரிக்கா ஆஸ்திரேலியான்னு போயிருப்பாங்க. வணக்கம்.
சுரேஷ்
ஆமாம், suresh babu தான். நீங்கள் வாங்க ஐயா.
சப்ஸ்கிரைபர் சார், ரொம்ப நாளாக பார்த்துட்டு wanted to meet you.
ஓகே, thank you. நன்றி ஐயா, நன்றி ஐயா. இந்த முதியோர் இல்லம் எடுத்துட்டு இருப்ப சார் வந்தார். நம்மளுடைய கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக பார்க்குறீங்களா தம்பி?
ஆமாம் சார், ஆல்மோஸ்ட் 1.5 years மேலே, 1.5 years மேலே இருக்கும்.
ரைட். உங்கள் ஒய்ஃப் நேம் என்ன சார்?
ஃபாதர் பார்த்துருந்தீங்களே, உங்கள் ஃபாதரை பார்த்துருந்தீங்களே வீட்டில், அந்த ஸ்டார்ட்லேருந்து.
அப்போன்னு பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷம். நான் வந்து வேளச்சேரியில் இருக்கேன் சார்.
ஆ தெரியும் சார், வேளச்சேரி.
ஒரு நாள் வீட்டுக்கு கண்டிப்பாக வாங்க.
வரேன் சார், கண்டிப்பாக.
உங்கள் ஒய்ஃபை நம்ம வீடியோ பார்க்க சொல்லிங்க.
சரி, லக்ஷ்மி அவங்க
லக்ஷ்மி சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ மூலம் உங்களை பார்க்கறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஒரு நாள் கண்டிப்பாக வீட்டுக்கு வாங்க. உங்கள் ஹஸ்பண்டையும் பார்த்து ரொம்ப சந்தோஷம். எடுத்தோன்னே தம்பி தான் கேட்டார் எப்படி இருக்கான்ட்டு. ரொம்ப சந்தோஷம் சார். கண்டிப்பாக வாங்க. Thank you.
வரேன் சார், வீட்டுக்கு வரேன் கண்டிப்பாக. Thank you so much.
Okay, thank you. Bye sir. வணக்கம் வணக்கம். வாங்க சார்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
ஓரம் வந்துருங்க, ஓரம் வந்துருங்க. நல்லா இருக்கேன். ஓரட்டு வண்டி ஓட விடுங்க சார். எப்படிங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
வாங்க. கை என்னாச்சு சார்?
சும்மா கை லைட்டாக பிசகிடுச்சு sir.
Okay okay, take care take care sir. நம்ம சப்ஸ்கிரைபர் பேசிட்டு போகிறாங்க.
Oh okay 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 okay.
இங்கே கோயிலுக்கு வர்றப்போ கரெக்டாக நம்ம சப்ஸ்கிரைபர் யாருன்னா வந்துடுவாங்க. இவர் பிரபாரன்றவர் நம்மளை கிட்டத்தட்ட டிக்டாக்லேருந்து பார்த்துருக்காரு போல இருக்கு. அப்பாலேருந்து ஃபாலோ பண்ணியிருக்காரு. பார்த்தது சந்தோஷம். வராங்க நிறைய பேர் கோயிலுக்கு வராங்க அப்படின்னு நான் கிட்டத்தட்ட 1 hour இருப்பேன். 7 மணி 8 மணி கோயிலுண்ட இருப்பேன். நிறைய பேர் பேசுவாங்க, அவங்க சந்தோஷப்படுவாங்க. எல்லாரும் வீட்டுக்கு வர சொல்கிறேன். எதுக்கு? என் தம்பியை பார்க்கறது தான். வரேன்னு சொல்லுவாங்க. சில பேர் வருவாங்க, சில பேர் வரமாட்டாங்க. வந்தால் எனக்கு சந்தோஷம்தான். என்னோட என் தம்பி ரொம்ப சந்தோஷப்படுவான். யாருமே வந்து பார்க்கறதில்ல அவனை. அட்லீஸ்ட் நம்ம சப்ஸ்கிரைபர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் வந்தால் கூட சந்தோஷம் தான் அவனுக்கு. வாங்க கோயிலுக்கு போகலாம். பேசியிருந்தேன், இதுதான் பேசியிருந்தேன். யாருமே இல்லாத இந்த காட்டில் இங்கே பாருங்கள், ஸ்ரீ சாயில மூத்த குடிமக்கள் இல்லம். இந்த உள்ள வயசானவங்கெல்லாம் பாவம். பார்த்தாலே பயமாக இருக்குது பாருங்கள். ரூம் பார்த்தாலே இங்கன்னு வேடிக்கை பார்ப்பாங்க அவங்கெல்லாம். முடிஞ்ச வரைக்கும் பெற்றவங்களை வந்து கடைசி காலத்தில் வந்து இந்த மாதிரி முதியோர் இல்லத்தெல்லாம் சேர்க்காம நம்ம கூட வச்சுன்னு பார்த்துக்கிறது நல்லது எனக்கு படுது. ஏன்னா நம்மளை கஷ்டப்பட்டு வளர்த்தவங்க. நான்டா தத்துவம்லாம் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நான் இருந்திருக்கேன், தம்பி கூட இருந்திருக்கேன், அப்பா கூட, தம்பி கூட இருக்கேன், அப்பாவையும் நான் பார்த்துருந்துருக்கேன். அந்த கஷ்டம் எனக்கும் வந்துடக்கூடாது இல்லையா வயசானவங்க யாருக்கும். வணக்கம்மா, டீ சாப்பிட்டீங்களா? ம், ஓகேம்மா ஓகேம்மா. சாப்பிட்டீங்களா? சரிம்மா, உங்களை பார்த்துட்டு போவேன் நான். ஓகேங்களா? என்ன சாப்பிட்றீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி ஓகே, வரேம்மா. இவங்க வயசெல்லாம் நம்ம சத்தியமாக இருக்க மாட்டோம். இவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது பெரிய ஒரு பாக்கியம்தான். சொல்லுங்கள், ஒரு 4 தலைமுறை நம்மளால் பார்க்க முடியுமா? 4 தலைமுறை பெரிய விஷயம். ஓகே, போகலாம் வாங்க. ஸோ கோயில்கிட்ட வந்துட்டோம்.
இந்த போர்டை பார்த்தால போர்டுலேருந்து ரொம்ப ரொம்ப பக்கம்தான் இது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். வேலவா வடி வேலவா, வேலனாக வந்திருக்கும் வேலவா ஓடிவா. ஐயா பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இன்னைக்கு.
ம்.
மென்மேலும் வளர வாழ்த்து.
நன்றி சார்.
நல்லா இருக்கும்.
நன்றி சார். Thank you.
Vetrivel முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா, வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா, வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா, வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா. நீங்களும் தொட்டு கும்பிட்டுங்க, வேண்டிக்குங்க. போன வாரம் ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. இந்த வாட்டி கொஞ்சம் கூட்டம் கம்மி தான். போன நிற்க வச்சுட்டாங்க, அதனால தான் அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. 100 ரூபா டிக்கெட் 50 ரூபா டிக்கெட் நல்லா சேல்ஸ் ஆச்சு. இப்போ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பரவாயில்ல. கோயிலில் ஓரளவு கூட்டம் இருந்தாலும் கடகடன்னு பார்த்துல சாமியை. இன்னும் ஒரு ஒரு சமயம் சாமி கிட்ட இருந்து மாலை வாங்குறதுக்கும் சந்தோஷமாக இருக்குது. அவரே ஆசீர்வாதம் பண்ண மாதிரி இருக்குது. கோயிலில் கூட்டம் ஓரளவு இருக்குங்க, அங்கே பார்த்தா தெரியும் உங்களுக்கு. வர வர கோயிலில் கூட்டம் அதிகமாகினே இருக்குது. நேற்று வந்து ஏகப்பட்ட கூட்டம் இருந்தாங்க. நேற்று வந்து கவர்மெண்ட் ஹாலிடே இல்லையா, ரம்ஜான், சரியான கூட்டம். இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஓகே, நேராக பெரியபாளையம் சாமி நல்லா பார்த்தேன். 7வது வாரம் சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்தாச்சு. அப்பாடி, இங்கேருந்து கரெக்டாக ஒரு 1/4 மணி நேரத்தில் பெரியபாளையம் போடும். இங்கேருந்து 8 கிலோமீட்டர் 9 கிலோமீட்டர் தான் வருது. சில பேர் வேண்டுதல் வேப்பஞ்செல்லாம் கட்டுவாங்க, வேண்டுதல் பொங்கல்லாம் வைப்பாங்க. ஓம் சக்தி ஆதிபரா சக்தி ஓம் சக்தி இருக்காங்க. அலங்காரம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அலங்காரம் பண்ண அப்புறம் கூட்டம் ஜாஸ்தி சேர்ந்துடும். நம்ம ஒரு 30 ரூபா டிக்கெட் இருக்கீங்க, அதில் ஈஸியாக நான் போயிடுவேன். கூட்டம் சேரும் பாருங்கள். இப்போ காலியாக தானே இருக்குது, கொஞ்சம் சேரும் பாருங்கள். அப்போ அங்கே போனேன் 100 ரூபா டிக்கெட்டில், குட் ஃப்ரைடே. ஸோ சரியான கூட்டம் இருந்துச்சு. இன்றைக்கி எதுவும் இல்லை இல்லையா, அதான் ஃப்ரீயாக இருக்குது.
ஆடி மாதம்லாம் வந்துட்டால் நினச்சி கூட பார்க்க முடியாது, அவ்வளோ ஒரு கூட்டம் இருக்கும். இந்த இடத்துல அவ்வளோ உட்கார கூட கூட்டம் என்னமா பயங்கர கூட்டம் இருக்கும். இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது.
இப்பயே கூட போன வாரம் சனிக்கிழமை தான் நைட்டு தாங்க.
ஆ
இது ஃபுல்லாக ஜனம் பட்டுக்குச்சு போன வாரத்தில்.
சனிக்கிழமை
அது கோயில் எல்லாம் ஃபுல்லாக ஜனம் கூட்டம் பட்டுக்குச்சு. வெளியே போய் அண்ணாண்டெல்லாம்
அப்பா இப்போ ஃப்ரீயாக இருக்குல்ல. இப்போ
போன சனிக்கிழமை தான்.
வெள்ளிக்கிழமை அந்த வெள்ளிக்கிழமை கூட்டம் தான், சரியான கூட்டம். ஸோ 30 ரூபா டிக்கெட் எடுத்தாச்சு. ஃப்ரீயாக தான் இருக்குது. கூட்டமும் கொஞ்சம் சேர ஆரம்பிச்சிச்சு. தரிசனம் ஏதோ புனரமைப்பு வேலை நடந்துருக்குன்னு நினைக்கிறேன். உள்ள அபிஷேகம் முடிஞ்சு ஆரத்தி நடக்குன்னு நினைக்கிறேன். இப்போ திறந்து விட்டுருவாங்க. ஓகே, சாமி நல்லா பார்த்தாச்சு. ஃபஸ்ட்டு போய்ட்டு அழகாக பார்த்து சாமி பார்த்தா ஒரு திருப்தி. இந்த மாதிரி கூட்ட நேரத்தில் பார்த்தா சாமி ஒரு திருப்தியாக பார்க்க முடியுது. நேற்று வந்து ஏகப்பட்ட கூட்டம் இருக்கு. நாங்கள் நேற்று ரம்ஜான் இல்லையா, இன்னைக்கு ஃப்ரீ. நாளைக்கு கூட்டம் வழியும், சனி ஞாயிற்றுக்கிழமை. ஓகே, இப்போ கிளம்புனா நேராக வேளச்சேரி. அடுத்து அடுத்து வேலைகள் இருக்கும். தம்பியை குளிப்பாட்டணும். எனக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். இருப்பான், உட்காந்துட்டு இருப்பான். நான் போனப்பறம் தான் பாத்ரூம் போவான். அது வரை உட்காந்துட்டு இருப்பான். பார்க்கலாம், நேராக வேளச்சேரி போகலாம் வாங்க. அப்பாடி பா தம்பி நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கா சார்?
Very good. Juice இருக்கா? போன மட்டும் தான் இருக்கா? ரெடியாக இருக்கு. சரி, ஒரு கரும்பு ஜூஸ் வந்தாப்பா. முடிச்சுட்டு முடிச்சுட்டு கொடு, முடிச்சுட்டு கொடு. டிராஃபிக்காக மூவ் ஆக மாட்டேங்குது, அப்படியே நின்று போச்சு பாருங்க. கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் டிராஃபிக். 1 ஹவராக இங்கேயே போரூர் வண்டியே நிற்கிறேன். 1 ஹவராக. இவ்வளோ நேரம் வண்டி எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ தான் மூவ் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்பா, வாழ்க்கையை வெறுத்து போவது எப்படி அப்படின்னு நினச்சிங்கன்னா, சென்னையில் காலையில் 10லேருந்து 11:30 வரைக்கும், இல்லாட்டி 12க்குள்ளே டூ வீலர் ஓட்டி பாருங்கள். சென்னையில் வாழ்க்கையை வெறுத்துடுவீங்க. போரூர் சரவணா ஸ்டோர்லேருந்து கிண்டியில் வர்றதுக்கு மேக்ஸிமம் 10 நிமிஷம் தான், அது மேலே ஆகாது, சர்ன்னு வந்துடுவேன். இன்றைக்கி போரூர் சரவணா ஸ்டோர்லேருந்து கிண்டி வரத்துக்கு 1.25 மணி நேரம் ஆச்சு. மயக்கன்னா மயக்கம், அவ்வளோ ஒரு கேர்னஸ். இப்போ தான் ஆதம்பாக்கம் வந்து நின்னேன், கொஞ்சம் நேரம் நிற்கலான்னு நின்னேன். அவ்வளோதாங்க. ஆதம்பாக்கத்துலேருந்து நம்ம வீடு ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம்தான். வாக்கிங் போனால் கூட பரவாயில்ல போல இருக்குது. இது ரொம்ப மோசமாக வண்டி ஓட்டுறது. ஒஸ்ட்டு ஆகிடுச்சுங்க சென்னையெல்லாம், டிராஃபிக்கெல்லாம் வாழ்க்கையே வெறுத்துரும்.
இனிமேல்ட்டு வீட்டுக்கு போயிட்டு தம்பி ரெடி பண்ணணும். என்ன டீ சாப்பாடு, என்ன டிஃபனும் ஒன்றுமே இல்லை. ஒரு 2 லிட்டர் தண்ணி குடிச்சிட்டு அப்படியே கம்முன்னு ஃபேன் போட்டு உக்காந்துக்கலாம்னு இருக்குது. ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். செம்ம டிராஃபிக் முடியலைங்க.